லைவ் அப்டேட்டு லைவ்ல Anshitha உள்ளே வந்துட்டாங்க. வேறு லெவல் சம்பவம் பண்ணுறாங்க. Soundharya வந்து கட்டி பிடிச்சி ஒரு சில வார்த்தையெல்லாம் வந்து சொன்னாங்க. அது உண்மையாலுமே வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த ஃபேட்மேனோட மோத்திரையும் முத்துவோட மோத்திரையும் வந்து கிழிச்சது வேறு லெவலில் இருந்துச்சு. உடனே முத்து வந்து ஒரு சீனையும் கிரியேட் பண்ணுறான். இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து Anshithaட்ட ஒரு சண்டை போகிற மாதிரி போகிறான். அந்த இடத்துல Anshitha ஒரு விஷயம் சொல்லி ஒன்று ஆஃப் பண்ணுச்சு பார்த்தீங்களா, அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. Anshitha சேச்சி வந்து உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்து எல்லோரும் வந்து சபையில் வந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா, ஒருத்தவங்களுக்கு பெரிய ஹக் கொடுக்கணும் Soundharya அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே Soundharya ரெண்டு பேரும் வந்து ஹக் வந்து பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணி முடிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது நிறைய பேருடைய ஹக்கு, இது இந்த ஹக்கு வந்து நிறைய பேரோட ஹக்கு, உனக்கு உடஞ்சி போகாத எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, உனக்கு வந்து வெளியே பிஆர் ஒர்க் வந்து நடக்குதான், இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. உனக்கு வெளியே பிஆர் ஒர்க் நடக்குதா, ஆனால் ஒருத்தருக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து பிஆர் ஒர்க் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்கள். ஆனால் ஒருத்தருக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து பிஆர் ஒர்க் வந்து போயிட்டே இருக்குன்னவங்க அடுத்து சொல்கிறாங்க, முத்து உனக்கு தான் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து அடிக்கிறாங்க. உடனே முத்து எந்திரிச்சு வந்து இப்படி கை வச்சு இப்படி இப்படி சீனாக போட்டிருக்கான், இந்த வீட்டுக்குள்ளேயே உனக்கு பிஆர் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து முத்து சொல்கிறான் அப்படின்னா, உன்ன மாதிரி ஆள் இருக்கும்போது எனக்கு வந்து எந்த கவலையுமே இல்லைன்னு சொல்லி அவன் ஒரு கவுண்டர் கொடுக்குறான். அதுக்கு Anshitha வந்து ஈஸியாக வந்து நோஸ் கட் பண்ணுறாங்க. உக்காரு உக்காரு, உன் பிஆர் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒரு நோஸ் கட் வந்து பண்ணி விட்றாங்க. திருப்பி வந்து Soundharyaட்ட சொல்கிறாங்க, உடையாத, சிரிச்சுக்கிட்டே இரு, நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்குது, அதனால வந்து சிரிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த சீன் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து சாச்சனா வந்து கண்டிக்கிறாங்க. சாச்சனா, நீ வந்து எல்லாத்துக்கும் நெகட்டிவ் வரும் நெகட்டிவ் வரும்னு சொல்லி நீ அட்வைஸ் பண்ணுற, ஆனால் நீ பேசுகிற வார்த்தைனால உனக்கு வந்து நெகட்டிவ் வருதுல்ல, அதையும் உனக்கு வந்து புரிய மாட்டேது, அந்த உன்னுடைய வார்த்தையில் வந்து பார்த்து பேசு, அது வந்து உனக்கு அட்வைஸாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க சொல்லி முடிச்சுட்டு போய் நம்ம இதுக்கு மேலே வந்து ஜாலி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. உட்காந்தோடனே முத்துக்குமரன் வேகமாக வந்து என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வர்றீங்க, வந்தவங்களாம் சந்தோஷமாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் சொல்லிட்டு நீங்களே ஒரு விஷயத்தை வந்து ஹேட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்து சில பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நான் என்ன கேட்டேன்னா அவங்களாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த ட்விஸ்ட் பண்ணி அந்த இதை வந்து மாற்ற பார்த்தான். நீங்கள் வந்து ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னை குத்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அதுக்கு வந்து பிஆர் இருக்குன்னு சொல்கிறீங்கன்னதுக்கு அதுக்கு வந்து Anshitha திருப்பி வந்து பதில் கொடுக்குறாங்க. நீ வந்து செமையாக விளாட்ற அப்படி, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ வந்து வெளியே போய் பாரு, இங்கே வந்து நீ கஷ்டப்பட்டு விளையாடுற ஒரு விஷயத்த அவங்க என்ன மாற்ற பார்ப்பாங்க அப்படின்னா, என்னால் தான் நீ வந்து இவ்வளோ தூரம் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னோன்னே முத்துக்குமரன் வந்து ஆப் ஆகிட்டான். சேச்சி வந்து வேறு லெவல். Soundharyaவுக்கு வந்து சொன்ன பாயிண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. கண்ணியனை எக்ஸ்போஸ் பண்ண விதமும் சூப்பராக இருந்துச்சு. கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலையை வந்து பார்த்துருக்காங்க. மாஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.